ஹர ஹர சிவ சிவ ருத்ரேஸ்வராய சிவகர ஸ்வர பிரிய லிங்கேஸ்வராய பூதநாத சிவ நர்த்தன பிரியாய சகல லோக சர்வ சாட்சி ஸ்வரூப. திங்கள் சூடிய நாதனே கங்கை நாடிய
நூறு நூறாயிரம் பேரு பேராயிரம் பரவி வானோரெத்து பெருமான்னு சொல்லுவாங்க. பெருமானுக்கு அளவில்லா அருள்பெருஞ்சோதி, காலங்களே நின்று நிர்ணயிக்க முடியாதுங்க. அப்போ திரு தேவாரத்தில் சொல்லப்பட்டுங்க, பேராயிரம் பரவி வானோரெத்தும் பெருமானே பிரிவிழா அடியாருக்கென்றும் மாறா செல்வத்தை தரக்கூடிய நூறு நூறாக வேறு வேறாக பெருமான் எந்த உருவம் எவ்வளோ உருவம் என்னன்னு சொல்லவே முடியாதுங்க. என்ன நிறம் என்னன்னு சொல்ல முடியாது. அதனால் பெருமான் எப்பயோ தோன்ற மாதிரி எங்களுக்கு காலப்போக்கில் தான் எங்களுக்கு இந்த தெரிய வந்தது. சாமி எங்களுக்கு நாங்கள் என்ன புண்ணியம் செஞ்சோமோ தெரியல அந்த மூணு கிராமத்து மக்கள். அதனால் சாமி எங்களுக்கு ஒரு சொப்பனத்தில் வந்து சாமி சொல்லியிருக்கனால இத்திருப்பணி எடுத்து தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறோம். இத்திருப்பணிக்கு நெறி நிதி நெறிக்கூடி என்றைக்கு வராமல் இருக்க பெருமானை வேண்டிக்கிட்டு நாங்கள் அருள் செய்கிறோம்.
இப்போ வந்து இதுக்கு கால நிர்ணயம் பண்ண முடியாது. அது பல நூறு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி மூதாதையர்கள் வழிபட்டுக்கிட்டு வந்த இது இது அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து நாம் அதை எடுத்து செஞ்சிகிட்ருக்குறோம். அது நம்ம சொப்பனத்தில் வந்ததுனால அதை வந்து ஒரு சிறப்பாக பண்ணிகிட்ருக்குறோம். அது வந்து ஒரு குறிப்பிட்ட இது மட்டும் அவங்க குடும்பம் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தது. இப்போ வந்து விரிவாக வந்து ஒரு மூணு கிராமத்தை சேர்ந்தவங்க விரிவாக இப்போ எடுத்து பண்ணிகிட்ருக்குறோம். இதில் வந்து ஒரு பொருளாதார நெருக்கடி இல்லாமல் இந்த ஆலயப்பணியானது சிறப்பாக கொண்டு வந்து பெருஞ்சாந்தி பெருவிழா வரையிலும் ஒரு பெரிய உதவி பண்ணுறதுக்கு பொதுமக்களை பக்த கோடிகளை கேட்டுக்கிறோம்.
கவாயி கனகத்திரளி போற்றி, கைலை மலையானி போற்றி போற்றிவும். வாழ்க அந்தணர் வானவராகினும் வில்கதன் புனல் வெந்தனும் ஓங்குக. ஆள்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர்த்தித்திடவே. வான்முகில் வளாது பெய்க மணிபலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவிலா உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நட்டவம் வேள்வி மல்க. மேன்மைகொள் சைவ நெறி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நெறி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
பாடி போற்றிடுவோம். திங்கள் சூடிய நாதனே கங்கை நாடிய வேதனே மங்கை கூடிய பாகனே ஈசா. ஆக்கும் போதிலவன் பிரம்மனே காக்கும் போதிலவன் விஷ்ணுவே நீக்கும் போதிலவன் ருத்ரனே ஈசா.
திருச்சிற்றம்பலம். மாதேஸ்வர பெருமானானது இப்பகுதியில் பெரிய பெரிய குன்றாக இருந்துச்சுங்க. இந்த இடத்துல பெரிய மலையாக இருந்தது. இந்த அட்டையை விட பெருசாக மலை இருந்துச்சு. சாமி எங்களுக்கு நாங்கள் அதை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது டன் ஐநூறு டன் இருக்குமாங்க, ஐம்பது டன் ஐம்பது டன் இருக்குங்க அந்த மலை.
ஐம்பது டன்.
அந்த டன் மலையை வந்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்று கூடி அதுலேருந்து தான் அந்த சாமி திருமேனியானது செய்யப்பட்டிருக்குங்க. இது வந்து ஒன்றும் கல்லாக கொண்டு வந்து வைக்கவும் இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க. மற்ற கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிறப்பம்சம் இருக்கவே இருக்காதுங்க. நீங்கள் தமிழ்நா இப்பகுதி இந்த சுற்று வட்டாரத்தில் சேலம் மாவட்டம் இது எங்கேயுமே ஒரு சுற்று ஒரு நாலஞ்சு கிராமத்தில் நாலஞ்சு மாவட்டத்தில் எங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திருமேனி சாமி இருக்காதுங்க. ஏன்னா அந்த சாமி திருமேனியானது சுயம்பானது இங்கேயே சே சாமி இருந்தது. அதை நாங்கள் மலையாக குன்று குன்றை வந்து சிவபெருமான் சிவலிங்கமாக திருமேனியாக வடிவமைச்சு எங்களுக்கு நல்ல சிவபெருமான் சிந்தனைக்கு கொண்டு வந்தார். அதுபோல் அதுக்கப்புறம்
அஞ்சரை அடி.
அஞ்சே அஞ்சே முக்கால் அடி இருப்பாருங்க சாமி. அஞ்சே முக்கால் அடி இருப்பாருங்க. அஞ்சே முக்கால் அடி சாமி நாங்கள் செஞ்சு இதை விட பெருசாக செஞ்சுருக்கலாங்க. இடையில ஒரு சின்ன குன்று அதெல்லாம் கொஞ்சம்லாம் இருந்ததுனால சாமி இந்த இந்த அளவு தான் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு, சரிங்களா. அதுபோல் அப்புறம் அதுக்கு தொடர்ந்து செஞ்சதுக்கப்புறம் எடப்பாடியிலேருந்து திருமூல திரு அறக்கட்டளையிலிருந்து நூற்றி எட்டு அபிடேக மூலிகை செஞ்சு நூற்றி அபி நூற்றி எட்டு அபிடேக மூலிகைன்னா என்ன நினச்சிங்கன்னா இருக்கிற பசுமை இலை, இயற்கையாக வளர்ந்தக்கூடிய இலை, எந்த ஒரு ரசாயன பொருளும் போடலைங்க, எதுவுமே போட கிடையாதுங்க. இதுக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய மலைகள்லாம் போய் பறிச்சுட்டு வந்து கொல்லிமலை இந்த மாதிரி போன்ற மலையெல்லாம் ப இலைகள்லாம் பறிச்சுட்டு வந்து அவங்க கைப்பட மிக்சியெல்லாம் போடலிங்க, கையில் அரைச்சி அவங்க அன்போடு செஞ்சு தொண்டர் பெருமக்கள் அன்போடு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து சிவபெருமானுக்கு திரு அபிடேகமானது நடைபெற்று அதை வரக்கக்கூடிய மருந்தானது அந்த பிரசாதமானது எல்லாம் மக்களுக்கு வழங்கி அதனால் என்ன பயன் என்று கேட்டிங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தையும் அவங்க நினைத்திருக்கக்கூடிய காரியமானது நல்ல வெற்றி தரக்கூடியவும் திருமண தடை இருந்தால் அவையெல்லாம் நீங்கள் பெற்று நல்ல குழந்தைகள் நல்ல கல்வி பயின்று கேள்வி ஞானத்தில் அறிவுடை குழந்தையாக வளரவுக்கும். நாங்கள் சொல்லலைங்க, அவங்களே சாப்பிட்டு வந்து எங்ககிட்ட சொன்ன இது உண்மை, சரிங்களா. இதெல்லாம் அதனால் அந்த மாதிரி நல்ல சாமியோட ஆற்றல் வந்து எங்களுக்கு முழுமையாக நல்ல அருள் செய்கிறார் பெருமான். அதுக்கப்புறம் சௌமியா அன்புமணி அம்மா அம்மா அவர்கள் போன காலை எலெக்ஷனில் வந்து திருக்கோயில் வந்து எல்லாம் வல்ல பெருமானுக்கு தேவாரம் என்று சொல்லக்கூடிய மாசில் வீணை என்று சொல்லக்கூடிய பதிகமானது முழுமையாக பெற்று இந்த மாதிரி கோயில் எங்கேயுமே பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அம்மா ரொம்ப பெருமைப்பட்டு மறுபடியும் இடையில ஒரு டைம் வரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. திருப்பணிக்கு நல்ல நிதி உதவி பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி போன்ற இதை விட நிறைய பெருமைகள்லாம் இருக்குங்க. ஆனால் காலச்சோப்புகள் எங்களுக்கு சொல்ல டைம் இல்லை. அதனால் நிறைய அம்சங்கள்லாம் நிறைய இருக்குது சிவபெருமானுக்கு. இன்னொரு நாள் நம்ம எல்லாம் பார்த்து சொல்ல பண்ணிக்கலாம் பாட்டிக்கலாம், சரிங்களா.
அடுத்த பதிவில் போட்டுக்கோங்க.
சிவாய நம.
எழிற்கோலங்கள் காட்டியாடும் நாதனை பாடுவே. ஆரூரன் தந்த பாடல் அடியாரை போற்றுவே. அதில் காணும் நாயன்மாரின் பக்தியை பாடுவே. சம்பந்தர் தேவாரம் கேட்டு சாம்பல் பெண்ணானதே. அப்பர்தம் தாண்டகம் கேட்டு நாகம் உயிர் தந்ததே. அடநாடென்ன காடென்ன குலம் என்ன பிரிவென்ன எல்லோரும் அடியார்களே. திங்கள் சூடிய நாதனே, கங்கை நாடிய வேதனே, மங்கை கூடிய பாகனே ஈசா. காலனை மிதித்த பாதம் வீதியில் சென்றதே. காலமும் கடந்த தெய்வம் தூதனாய் நின்றதே. அடியவர் உணவுக்காக பொதிசோறு சுமந்ததே. அனைவரும் போற்றும் வண்ணம் அற்புதம் புரிந்ததே. வேடன் தன் கண் தந்ததாலே புகழ் மேவினார். நந்தன் தந்தேகத்தை தந்தே சிவமாகினார். அறுபத்து மூவர்கள் அருள் பெற்ற நாயன்மார் புகழ் பாடி போற்றிடுவோம். திங்கள் சூடிய நாதனே, கங்கை நாடிய வேதனே, மங்கை கூடிய பாகனே ஈசா. ஆக்கும் போதிலவன் பிரம்மனே, காக்கும் போதிலவன் விஷ்ணுவே, நீக்கும் போதிலவன் ருத்ரனே ஈசா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.